Hi hello friends, welcome to my channel M K J P Homes. நம்ம ரெகுலர் பீரியட்ஸாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்மளோட ஓவலேஷன் டேஸ்லாம் வந்து கரெக்டாக வந்து கால்குலேட் பண்ணி அந்த டைமில் வந்து நம்ம கான்டாக்டில் இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக நம்மளோட ப்ரெக்னென்சியை வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஆனால் வந்து irregular periods இருக்கிறவங்களுக்கு வந்து எந்த மாதிரி symptoms எல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்க வந்து அந்த சிம்டம்ஸை வச்சு கண்டுபிடிச்சி அதில் வந்து கான்டாக்டில் இருந்து அவங்களோட ப்ரெக்னென்சி வந்து குயிக்காக கன்ஃபார்ம் பண்ணலாம்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம M K J P Homes நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோட டாபிக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே உங்களுக்கு சொல்லிட்டேன். நம்ம வந்து ஓவலேஷன் டேஸ் வந்து கால்குலேட் பண்ணி இன்டர் கோர்ஸில் இருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து இப்போ தான் மேரேஜ் ஆகிருக்கு அப்படின்னா வந்து நம்மளுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து ஓவலேஷன் டே எதுவுமே பார்க்க மாட்டோம். ஏன்னா வந்து புதுசாக மேரேஜ் ஆன கப்பிள்ஸ் எல்லாம் வந்து சில பேருக்கு வந்து உடனே வந்து ப்ரெக்னென்சி வந்து கன்ஃபார்ம் ஆகும். அவங்க வந்து ஓவலேஷன் டேஸ் எல்லாம் பார்த்து வந்து சேர்ந்து இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து நான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து போக போக ப்ரெக்னென்சி வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். ஸோ அந்த டைமில் தான் நம்ம வந்து நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகி அதுக்கப்புறமா தான் எல்லா விதமான டீட்டெயில்ஸுமே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சி எல்லாமே பார்த்துருப்போம். ஸோ அதில் முக்கியமானது தான் இந்த ஓவலேஷன் டேஸ் கேல்குலேஷன். இப்போ வந்து உங்களுக்கு வந்து twenty eight days period cycle அப்படின்னா நான் regular period cycle twenty eight, twenty nine, thirty, maximum thirty five days வரைக்கும் இருக்கிறது வந்து ரெகுலர் periods தான். தேர்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே இப்போ ஒரு தேர்ட்டி எயிட்டு, தேர்ட்டி நைன்லாம் ஃபார்ட்டியெல்லாம் வந்து ஆகிறது வந்து irregular periods. ஃபார்ட்டிக்கு மேலே ஃபிஃப்டி, சிக்ஸ்டி அந்த மாதிரியெல்லாம் ஆகிறது வந்து இன்னும் ரொம்ப ரொம்ப irregular periods. So இந்த மாதிரி irregular-ஆக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நம்மளால் வந்து ஓவலேஷன் டே வந்து எப்போ நடக்குதுன்னு நம்மளாலையும் சொல்ல முடியாது. இப்போ மேபி நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனீங்க அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து நார்மலாக பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஸ்கேன் பார்த்தா அந்தந்த டேஸில் வந்து கரெக்டாக ஸ்கேன் பார்த்தா தெரிஞ்சிடும் உங்களுக்கு வந்து எக் வந்திருக்கா, அது ரிலீஸ் ஆகியிருக்கா, அது வெடிச்சிருக்கா, எல்லாமே நம்மளால் வந்து பார்க்க முடியும் ஸ்கேன். Irregular periods இருக்கிறவங்க எப்படி பார்ப்பாங்க, எந்த டேஸை வச்சு நீங்கள் வந்து கரெக்டாக கால்குலேட் பண்ணுவீங்க, உங்களால் சொல்லவே முடியாது. ஏன்னா வந்து உங்களுக்கு ஒரு மாதம் வந்து நாற்பது நாளில் பீரியட்ஸ் ஆகும், இன்னொரு மாதம் நாற்பத்தஞ்சு நாள், அப்புறம் வந்து எக்ஸ்ட்ராவாக கூட்டிகிட்டே போகும். ஸோ இதனால நம்மளுக்கு வந்து ப்ராப்ளம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் ஓவலேஷன் டேஸ் கால்குலேட் பண்ண முடியாது. கரெக்டாக நம்ம அந்த டேஸ் பார்த்து கான்டாக்டில் இருக்க முடியாது. ஸோ அந்த irregular பீரியட்ஸே நம்மளோட ப்ரெக்னென்சி டிலே ஆகிறதுக்கு ரொம்பவும் ஒரு முக்கியமான ரீசனாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க எப்படி வந்து அவங்களோட ஓ அவங்க அவங்களுக்கு வந்து ஓவலேஷன் ஆகுது, ஸோ அந்த டைமில் நம்ம கான்டாக்டில் இருக்கலாம், இதெல்லாம் வந்து எப்படி அவங்க தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்னா ஒரு மூணு விதமான symptoms இருக்குது. ஸோ அந்த symptoms வந்து உங்களுக்கு வந்து எந்த டேஸில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்து தைரியமாக கான்டாக்டில் இருங்க, கண்டிப்பாக உங்களோட ப்ரெக்னென்சி வந்து சக்ஸஸ் ஆகும். அப்புறம் இன்னொரு டிப்ஸும் நான் வந்து தரேன். ஸோ வந்து ஃபஸ்ட்டு என்ன symptoms தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வயிற்றில் வந்து பெயின் வரும். அடி வயிற்றுலையோ இல்லை வயிறோட ரைட் சைடோ இல்லை லெஃப்ட் சைடோ எந்த ஓவரியிலேருந்து உங்களுக்கு எக் ரிலீஸ் ஆகிருக்கோ அந்த சைடு வந்து உங்களுக்கு வந்து மைல்டாக ஒரு பெயின் வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடிகிற அளவுக்கு வந்து ஒரு பெயின் வந்து இருக்கும். ஆனால் மைல்டாக தான் இருக்கும். உங்களால் வந்து நம்மளுக்கு வந்து ஸ்டொமக்கில் வந்து பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண முடியும் கண்டிப்பாக. இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு symptoms. ஸோ வந்து இந்த symptoms வந்து உங்களுக்கு வந்து இப்போ irregular periods இருக்கீங்க, இப்போ நாற்பது நாள்னால் உங்களுக்கு வந்து ஒரு இருபதாவது நாள் குத்து மதிப்பாக வந்து சொல்லலாம், இந்த நாளையில் வந்து உங்களுக்கு வந்து ஓவலேஷன் ஆகும் அப்படின்னு. ஸோ அந்த நாளையில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி symptoms தெரியுது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக கான்டாக்டில் இருங்க. ஸோ செகண்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பாடி ஹீட்டு, செகண்ட் ஒன் வந்து பிரெஸ்ட்டில் வந்து நம்மளுக்கு வந்து பெயின் இருக்கும். அந்த பெயின் வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, பிரெஸ்ட்டு வந்து நம்மளால் தொட முடியாது, ரொம்ப சென்சிட்டிவாக அது வந்து இருக்கும். தொட்டாலே வந்து இந்த கூசுற மாதிரி, அப்புறம் வந்து அது வந்து நல்லா வெயிட்டாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ வந்து இதை வச்சு நம்ம வந்து இந்த ஓவலேஷன் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். லாஸ்ட்டு தேர்ட் ஒன்னான symptoms என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து இருக்கும். நார்மலாகவே எல்லா விமன்ஸ்க்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும். ஆனால் இந்த ஓவலேஷன் டேஸில் வரக்கூடிய ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து நம்மளுக்கு வந்து எப்போவுமே இருக்கிறத விட அதிகமாக இருக்கும். அது ஒருவேளை மில்கி ஒயிட்டாக இருக்கலாம், இல்லை எக் ஒயிட்டாக இருக்கலாம், இல்லை வந்து வாட்டரியாக இருக்கலாம், எந்த மாதிரினாலும் இருக்கும். ஆனால் வந்து குவான்டிட்டி வந்து எப்பவும் வரதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஓவலேஷன் வந்து மஸ்ட் இம்பார்ட்டண்டான ஒரு symptoms. ஸோ அதை வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து எப்பவும் வரதை விட அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து அதிகமாக படுது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓவலேஷன் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ வந்து மறக்காமல் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மூணு வந்து உங்களுக்கு வந்து ஓவலேஷன் ஆகுது அப்படின்னு வந்து நம்மளுக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு symptoms. சப்போஸ் உங்களுக்கு வந்து ஓவலேஷனே ஆகலை அப்படின்னா இந்த மாதிரி symptoms எல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ உங்களுக்கு வந்து irregular periods இருக்குது, சிம்டம்ஸும் இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி டேஸில் வந்து பீரியட்ஸ் ஆகுது மந்த்லி மந்த்லி அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு ஃபார்ட்டி டேஸாவது நீங்கள் வந்து கான்டாக்டில் இருக்கலாம். ஸோ எந்த ப்ராப்ளமும் வராது. ஃபார்ட்டி டேஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து எப்போ எந்த டேஸில் உங்களுக்கு பீரியட்ஸ் ஆனாலும் சரி, பீரியட்ஸ் வரதுக்கு ஒரு பத்து நாள் முன்னாடி வரைக்கும் நீங்கள் வந்து கான்டாக்டில் இருக்கலாம். ஸோ வந்து ஒன் டே விட்டு விட்டு கூட இருக்கலாம், டூ டேஸ்க்கு ஒன்ஸ் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ irregular periods இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு டிப்ஸ் கூட யூஸ் ஆகும். நீங்கள் இதை வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ symptoms தெரிஞ்சால் அதை வச்சு பார்த்துக்கோங்க. தெரியாத பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இல்லாட்டி வந்து ஹாஸ்பிட்டல் போங்க. உங்களுக்கு எது வந்து பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோட டாபிக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோட டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் MKJP Homes subscribe பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.